ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்மளோட ஆனந்த நாவல் கீதம் சேனலை. சகோதர சகோதரிகளே, கேட்டுச்சா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. அத்தை பேசியது சங்கடமாக இருந்தது சில்விகாவிற்கு. முகம் சிவந்து கண்கள் கலங்கி விட்டது. அம்மா, இது என்ன பேச்சு? இந்த காலத்தில் பெண்கள்தான் அம்மா அப்பாவை நன்றாக பார்த்து கொள்கிறார்கள் என்று சுசிலா தாயை அதட்டவும் தான் பார்வதி சூழ்நிலையை புரிந்து கொண்டு அமைதியானார். அவரும் இப்படியெல்லாம் பேசும் ஆள் இல்லை. ஏதோ ஒரு கோபம், தன் மகளை கட்டவில்லையே என்று. வேற என்ன? சுசிலாவின் தம்பி சில்விகாவின் கன்னத்தில் முத்தமிட்டு, சாரி அக்கா, அம்மா பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றான். சில்விகா தலையை லேசா ஆட்டினாலும் தலை நிமிர்ந்து யாரையும் பார்க்கவில்லை. ஐயோ, இந்த நேரம் அண்ணன் வந்தா போச்சு, எப்படி என் மருமகளை பேசுவாய் என்று என்னை பேச போறாரே என்ற பயம் வந்தது பார்வதிக்கு. பாதி சாப்பாட்டிலேயே போதும் என்று சொல்லி எழுந்து மாமியாரின் அறைக்கு போய்விட்டாள். மறுநாள் காலை பவளம் ரிசப்ஷன் வேலையை பார்க்க பரசுகன் ஹோட்டல் சென்று விட்டார். வரதநிதி கம்பெனிக்கு சென்று விட்டான். பரசுகன் அண்ணனை கெஞ்சி கொண்டு இருந்தான். மதியம் அனைவரும் ஹோட்டலுக்கு கிளம்பி சென்றார்கள். தூவிகா கார் அனுப்பி இருந்தாள். இரண்டு குடும்பத்தாருக்கும் வேண்டிய அறைகள் ரிசர்வ் செய்யப்பட்டு இருந்தது. அந்த ஹோட்டலை பார்த்து இலசுகள் வாயில் கை வைத்தார்கள். அந்த செவன் ஸ்டார் நட்சத்திர ஹோட்டலின் அழகை காணவே கண்கோடி வேண்டும் என்பது போல் சுற்றி வந்தார்கள். அருந்ததி, தூவிகா, தன்மிதா, தாத்தா அனைவரும் மதியமே ஹோட்டல் அறைக்கு வந்துவிட்டார்கள். பேத்தியை பார்த்ததும் பாட்டிக்கு கண் கலங்கியது. இரண்டு பேத்தியையும் வளர்த்தவர் அவர்தானே. இதுவரை இப்படி பிரிந்து இருந்ததே இல்லை. மாலை ஐந்து மணிக்கு சில்விகா குளித்து முடித்துவிட்டு வந்து அமர, ஏற்கனவே தூவிகா சொன்னபடி அழகு கலை நிபுணர்கள் சில்வியை அலங்காரம் செய்தார்கள். ஸ்பெஷலாக வரவழைத்த அந்த புடவை அவளுக்கு மிகவும் பாந்தமாக பொருந்தியது. புடவை கட்டி பார்த்து பார்த்து மேக்கப் பண்ணி இதற்காகவே ஸ்பெஷலாக ஆர்டர் கொடுத்து வாங்கிய பிளாட்டினத்தில் வைரம் பதித்த ஆரம், நெக்லஸ் மற்றும் புதுவிதமான ஒரு கழுத்தணி, தோடு, வளையல், மோதிரம் என்று அத்தனையும் சுத்தமான வைரம் டால் அடித்தது. தலை அலங்காரம் புதுவிதமாக தலையில் பிளாட்டினத்தில் வைரம் பதித்த நெற்றிச்சுட்டி.
கிரீடம் முடி ஸ்பிரிங் ஸ்பிரிங் போல சுருண்டு தொங்கியது. மேக்கப் பண்ணினதே தெரியாத அளவு இருந்தது அவளுடைய மேக்கப். பாலிவுட்டில் புகழ்பெற்ற மேக்கப் மேன் தான் அவளுக்கு மேக்கப் பண்ணியது. என்னடி ஆம்பளைங்க மேக்கப் பண்ணுறாங்க என்று உமையாளும் பார்வதியும் வாயில் கை வைக்க, அம்மா இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம் என்றான் பவன். ஆனால் அவர்களுக்குத்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. பவன் அண்ணனுடன் அவனுடைய அறையில் இருந்தான். ஒரு வழியாக மதியம் பனிரெண்டு மணிக்கு பரதநிதி தம்பியுடன் கிளம்பினான். சென்னையிலேயே புகழ்பெற்ற ஆண்களுக்கான பார்லரில் அவனுக்கு முடி வெட்டி லேசான தாடி ட்ரிம் செய்யப்பட்டு ஆண்களுக்கும் பெண்களைப் போலவே கிரீம் தடவி ஸ்கின் க்ளோயிங் பண்ணப்பட்டது. எல்லாம் முடிந்து வெளியே வந்த அண்ணனை பார்த்த பவன், அண்ணா நீங்கள் ரொம்ப சாமிங்காக இருக்கீங்க என்று வாயை பிளக்க அவன் முதுகில் ஒரு அடி அவன் கொடுக்க, ஓகே ஓகே உங்களை முழுதா ரசிக்கும் உரிமை அன்னைக்கு மட்டும்தான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் என்று அவன் நமட்டு சிரிப்பாக சொல்ல இருவரும் ஹோட்டலுக்கு வந்தார்கள். பரசுகன்தான் அவனுக்கான உடையை கொண்டு வந்து கொடுத்தார். அழகான ஷெர்வானி, அதில் அற்புதமான டிசைன். டிசைனில் ஆங்காங்கே வைரமும் நவரத்தின கற்களும் பதிக்கப்பட்டு இருந்தது. ஒரு வழியாக ஆறு மணிக்கு இருவருமே அலங்காரம் முடிந்து வெளியே வந்தார்கள். பவளம் குடும்பத்தாருக்கு பெரிய ஃபேமிலி ஹால் ஒதுக்கப்பட்டு இருந்தது. அங்கேதான் உமையாள், பார்வதி, உமையாளின் அண்ணி சுசீலா, அவள் தம்பி ஆதன்யா அனைவரும் கிளம்பினார்கள். பவளம், பவன் மற்ற ஆண்களுக்கு ஒரு அறை, மேன்மதி குடும்பத்தாருக்கு ஒரு அறை ஒதுக்கப்பட்டு இருந்தது. அனைவரும் கிளம்பிய போது பொது ஹாலுக்கு வந்தார்கள். அந்த நேரம் பரதநிதி வர அவளை பார்த்த குடும்பத்தினரே அவனை பார்த்த குடும்பத்தினரே வாயில் கை வைத்தார்கள். அந்த உடை அவனுக்கு அத்தனை பொருத்தமாக ஒரு ராஜகுமாரனைப் போல இருந்தது. அவன் போட்டிருந்த பரம்பரை வைரக்கல் பதித்த அந்த ஜமீன் வம்சத்து வைர மாலை, அவன் கையில் கிடந்த வைர பிளேஸ் பிரேஸ்லெட், வைர மோதிரம் அவனை பெரிய ஜமீன்தாரை போல காட்டியது. மகனின் அந்த கம்பீரத்தையும் ஆளுமையையும் கண்ட பவளம் மனைவியை பார்த்து அவள் காதுக்குள், அவன் நம்ம மகனாய் இருந்தாலும் அவன் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றார். தாயாக தன் மகனுக்கு கண்ணுபடக்கூடாது என்று அப்போதே திருஷ்டி கழித்தார் உமையாள். சற்று நேரத்தில் தூவிகா சில்விகாவை அழைத்து கொண்டு வர அத்தனை பேர் கண்களும் அவள் மேல்தான். அழகு தாரகையாக வைரங்கள் டாலடிக்க அவள் வந்து நின்ற கோலம் கண்டு அவளை முதன் முறையாக அவள் அழகை அள்ளி பருகினான் பரதநிதி. ஆனால் அவன் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டலை. ஏதோ சாதாரணமாக பார்ப்பது போல்தான் பார்த்தான். உமையாள் மருமகளை திருஷ்டி கழித்து தான் மேடைக்கு அனுப்பினார். அந்த மிகப்பெரிய திறந்த வெளி மேடையில் நட்சத்திர தரா தாரகை போல கணவனும் மனைவியும் ஜொலித்தார்கள். பவன் அண்ணனின் அருகே நின்றான். தூவிகா மிதமான அலங்காரத்தில் கம்பீரமான ஆளுமையோடு மேடையில் தங்கையின் அருகே நின்றாள். மருதவேல் பரசுகன் இருவரும் மேடையில் நின்று வந்தவர்களை வரவேற்று வரதநிதிக்கு அறிமுகப்படுத்தினார்கள். தூவிகாவும் தன் பங்குக்கு தன் உறவினர்களையும் தொழில் நண்பர்களையும் வரதநிதிக்கு அறிமுகப்படுத்தினாள். இந்தியா முழுவதும் உள்ள தொழில் அதிபர்கள், அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், முதல்வர்கள் என்று கூட்டம் களை கட்டியது. பாதுகாப்பு அதிகாரிகள் அனைவரையும் சோதனை செய்து கார்டு உள்ளவர்களைத்தான் உள்ளே அனுப்பி வைத்தார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் நான்கைந்து மாநிலத்தின் முதல்வர்கள், மத்திய மாநில அமைச்சர்கள் வந்திருந்தார்கள். பிரமோத் அனைவரையும் வரவேற்று உபசரித்தான். அவனுடைய உடையும் தூவியின் உடையும் ஒரே மாதிரி இருந்தது. தூவிகா கணவனை எந்த இடத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதே சமயம் வலிய போய் எதையும் வற்புறுத்தவும் இல்லை. பிரமோத்திற்கு தெரியும், இங்கே வந்திருக்கும் விஐபி விவிஐபி அனைவரையும் அவர் அந்த வீட்டின் மருமகனாக வரவேற்கவில்லை. எஸ்ஏ குரூப் மற்றும் எஸ்எஸ் குரூப்பின் உரிமையாளர் என்ற கோதாவில்தான் தானே முன்னின்று அனைவரையும் வரவேற்று உபசரித்தான். மிகப்பெரிய இரண்டு நிறுவனங்களின் திருமண விழா என்பதால் அந்த ஹோட்டல் மட்டுமல்லாது நிறைய ஸ்டார் ஹோட்டல்கள் நிரம்பி வழிந்தது. சாப்பாடு விதவிதமான எல்லா மாநிலத்து ஸ்பெஷல் ஐட்டங்களும் இடம்பெற்றது. வந்திருந்த விஐபிக்களுக்கு வெள்ளித்தட்டு நினைவு பரிசாக கொடுத்தார்கள். ஆதன்யா தாயிடம் பொறுமிக் கொண்டு இருந்தாள். காரணம், அவளால் மேடையின் அருகே கூட போக முடியவில்லை. அந்த அளவு பாதுகாப்பு வளையம். இந்திய சினிமா நட்சத்திரங்கள் பல பேர் வந்திருந்தார்கள். அவளால் நம்பவே முடியவில்லை. பவனின் பிரியமான அந்த நடிகை வந்து பரிசு கொடுக்க பவன் ஆர்வமாக தன்னை அறிமடி தன்னை அறிமுகப்படுத்தி கைகுலுக்கி அவளுடன் நின்று போட்டோ எடுத்துக்கொண்டான். வரதநிதிக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் போல இருந்தது. எவ்வளவு பெரிய தொழில் ஜாம்பவான்கள், அரசியல்வாதிகள் வந்தார்கள். அப்பவெல்லாம் பேசாம இருந்தவன் நடிகையிடம் பேசியது கண்டு எரிச்சல் அடைந்தான். அதைவிட பெரிய கொடுமை சில்விகாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டதுதான். அவன் எரிச்சலை கண்டுகொண்ட தூவிகா, பரதா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாரும் நம்மள மாதிரியே மாதிரியே இருக்கணும் என்று சொல்லக்கூடாதே. லீவ் it, ரிலாக்ஸா இருங்க. நம்மளால தான் அவங்கள மாதிரி இருக்க முடியலை, அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டுமே என்றாள். அந்த வரவேற்பு மேடையில்தான் தூவிகாவின் ஆளுமை, கம்பீரம், திறமை அத்தனையும் வரதநிதிக்கு புரிந்தது. பெண்ணென்று சாதாரணமாக யாரும் அவளை ஒதுக்க முடியாது என்று தெரிந்து கொண்டான். முன்பை விட அவள் மேல் மதிப்பும் மரியாதையும் அதிகமானது. பிரமோத் மேடைக்கு வரவே இல்லை. ஏன்? அவர் திருமணத்திலும் எதிலும் கலந்து கொள்ளவில்லை, இங்கேயும் யாரிடமும் பேசவில்லை. குறிப்பாக என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசலையே. திருமணத்தின் போது இவனே அவரிடம் சென்று பேச அவர் அலட்சியப்படுத்திவிட்டு போய்விட்டார். இவனுக்கு கோபம் வந்தது. ஆனால் அதை தூவிகா பிரமோத் எப்பவும் அப்படித்தான். அப்போது தூவிகா, பிரமோத் எப்பவும் அப்படித்தான், அதை நீங்கள் பெருசாக கண்டுக்காதீங்க. அவர் இப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றாள். சேச்சே வேண்டாம் அண்ணி, அண்ணன் குணம் அதுதான் என்றால் நான் ஒதுங்கி போய்விடுவேன் என்று சொல்லிவிட்டான். நிறைய நடிகர்கள் வந்தார்கள். அதை பார்த்துத்தான் ஆதன்யா பொறுமினாள். பவனுக்கு ஃபோன் அடித்தாள். என்ன என்று கேட்க, நான் அந்த நடிகருடன் ஃபோட்டோ எடுக்கணும் ப்ளீஸ் என்று சொல்ல, பவன் அண்ணன் கிட்ட கேட்டா தானே வில்லங்கம் என்று அண்ணி என்று தூவிகா கிட்ட சொல்ல சிரித்த தூவிகா போய் கூட்டிட்டு வா என்றவள், எங்கள் ஃபேமிலியில் உங்கள் ரசிகர்கள் இரு உங்கள் ரசிகை இருக்காங்க, அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் என்று தூவிகா சொல்ல, ஓ ஷூர் மேம் என்றான் அந்த டாப் டென் நடிகர். பவன் கூப்பிட்டவுடன் ஆதன்யா, சுசிலா, அவள் தம்பி மூவரும் வந்தார்கள். அந்த நடிகர் மட்டுமல்ல, அதன் பிறகு வந்த சினிமா பிரபங்கள் பிரபலங்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு வழியாக கூட்டம் குறைந்தது. பிறகுதான் குடும்பத்தார்கள் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். அத்தை குடும்பம், மாமா குடும்பம் என்று எடுத்துக்கொண்டார்கள். சில்விகாவின் நண்பர்கள் பட்டாளம் வந்தார்கள். அவர்களை கண்ட பரதநிதி உள்ளுக்குள் அரண்டு போனான். ஏனென்றால் அவர்கள் யாரும் சாதாரண ஆட்கள் இல்லை. பெரும் கோடீஸ்வர குடும்பத்து பிள்ளைகள் மட்டுமில்லை, பணக்கார வீட்டு பிள்ளைகளின் அத்தனை குணங்களும் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் நடை உடை பாவனை பார்த்து அதிர்ந்தான். பெண்கள் உடை அதிநாகரிகமாக இருந்தது. ஐயோ, இவள் இதுவரை இப்படி உடை உடுத்தி நான் பார்க்கலை. ஆனாலும் இவளின் நண்பர்கள் என்று அவனால் நம்பவே முடியவில்லை. ஆண் நண்பர்கள் அவளை இயல்பாக அணைத்து வாழ்த்து கூறினார்கள். சில்விகாவும் அவர்களுடன் பேசிவிட்டு அவள் அப்பாவின் உதவியாளரை அழைத்து இவர்களுக்கு வேண்டியதை கவனித்து பார்த்து கொள்ளுங்கள் என்றாள். அப்படின்னா என்ன அர்த்தம் என்று பவனுக்கும் சரி பரதநிதிக்கும் சரி புரிந்தது. ஐயோ என்றுதான் தம்பியைத்தான் இவன் பார்த்தான். அண்ணனின் கவலையை பார்வையை புரிந்து கொண்ட பவன், அண்ணா இதெல்லாம் சகஜம். ஏன் உன் நண்பர்கள் வந்தப்ப நீ இதைத்தானே சொன்னாய் என்று சொல்ல என்ன சொல்வது என்று புரியாமல் விழித்தான். அவனுக்கும் இதெல்லாம் புரிந்தது.